ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அருமையான டாபிக், உங்கள் எல்லோருக்கும் பிடித்தமான டாபிக், உங்கள் எல்லோருக்கும் தேவையான ஒரு டாபிக் கூட. ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும்போது தொடர்ந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு லீடு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நம்மளே பாருங்க, நம்ம ஒரு தேர்ட்டி இயர்ஸ் கம்பெனி, அதனால நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது ஒரு இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும். ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்புக்குள்ள விசிட் பண்ணால் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இருந்த இடத்துல உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, ரொம்ப நாட்களாகவே நம்மளுடைய ஃபோன் கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. landline கிடைப்பதற்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. landline வந்துச்சு. அதனுடைய phone number two three four three six eight seven. கடந்த ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தது பிஎஸ்என்எல் நம்பர். இடையில கொஞ்சம் அது காணாமல் போச்சு. மறுபடியும் இப்போ நம்மகிட்ட வந்திருக்கு சேம் நம்பர். ஸோ நீங்கள் ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பர் நிறைய பேருக்கு வந்து மெமரியிலே இருக்கும். ஸோ நண்பர்களே, வாங்க டாப்பிக்கில் போவோம். அதான் நண்பர்களே பாருங்க, இது ஒரு ஜூம் டைப் டார்ச். இந்த ஜூம் டைப் டார்ச் பாருங்க, ரொம்ப ஹெவி டைப்பு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நம்ம ஏற்கனவே இதே model same one to one இதே மாடல், பிராண்ட் வேற, பட் இந்த பிராண்ட் வேற. ஸோ பாருங்க நண்பர்களே, அதனுடைய பிரைஸ் பாருங்க, நைன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருந்தோம். ஸோ கஸ்டமர் நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது, ஸோ வேற கம்பெனி ஒன்று அப்ரோச் பண்ணோம். அந்த கம்பெனியில் நிறைய குவான்டிட்டி நம்ம பில் பண்ணோம். ஒரே நேரத்தில் நூறு பீஸ் பாருங்க, நூறு பீஸ் எடுத்திருக்கோம். இன்னும் நிறைய பின்னாடி எனக்கு பின்னாடி நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம நிறைய குவான்டிட்டி பில் பண்ண கம்பெனி பழைய டைம் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ண அந்த ரேட்ல இருந்து எவ்வளவு கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணி யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான ரேட் நம்ம கொடுக்குறோம், ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு ஜூமிங் டைப் பாருங்க. இது வந்து உங்களுக்கு சி டைப் சார்ஜிங் ப்ளஸ் பாருங்க, நீங்க அவசரத்துக்கு உங்களுடைய போன்ல இருந்து இதுல நீங்க சார்ஜ் எடுத்துக்கலாம். உங்க யார் போறோம், கையில டார்ச் இருக்குது, உங்க ஃபோன் லோ பேட்டரி ஆயிடுச்சு வேலையினால அப்படிங்கும்போது நீங்க இதுல இருந்து சார்ஜ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்குள்ள இருக்கக்கூடிய பேட்டரி வந்து உங்களுக்கு lithium ion battery, long lasting battery, durability நல்லா இருக்கும். ஸோ நண்பர்களே, அந்த பேட்டரியுடைய சார்ஜ், அதுல எவ்வளவு எனர்ஜி இருக்குது, அதுல இருக்க சார்ஜிங் கெப்பாசிட்டி என்ன, அதுல எவ்வளவு நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிருக்கோம், என்ன எவ்வளவு எனர்ஜி இருக்குது, ஸோ இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், உங்களுடைய வேலைகள் எவ்வளவு இருக்கு, அதை எவ்வளவு எளிதில் வந்து நீங்க அதை முடிக்க முடியும், ஸோ இவ்வளவுதான் இதுல எனர்ஜி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க இதுல ஒரு ஒரு எல்சிடி இண்டிகேஷன் இருக்குது. ஸோ நண்பர்களே, அதுல அருமையா நீங்க இதுல எவ்வளவு எனர்ஜி இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். பாருங்க, நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இது வந்து பிரைட், அதுக்கப்புறம் பாருங்க டிம், அதுக்கப்புறம் பாருங்க ஃபிளாஷ், அதுக்கப்புறம் ஆஃப். இதே சுவிட்சை நீங்க லாங் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு இது ஒரு எமர்ஜென்சி லைட்டாகவும் பாருங்க அமர்க்கலமா யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஆஃப். பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு இதுல எவ்வளவு எனர்ஜி இருக்குது அப்படிங்கிற பாருங்க, அந்த இண்டிகேஷன் பாருங்க. பாருங்க, இப்போ நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ அமைப்பா உங்களுக்கு இதை நீங்க பார்த்துக்கிட்டே உங்களுடைய ஒர்க்கை நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அழகான ஒரு ரோப் கொடுத்துட்றாங்க, ரொம்ப காம்பாக்டா இருக்குது. ஸோ உங்க பாக்கெட்ல கூட, உங்க பேண்ட் பாக்கெட்ல கூட அப்படியே நீங்க கேரி பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பரா நீங்க அவைல் பண்ணிக்கலாம். நான் the best quality. கண்டிப்பா நம்பர்ல ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான ஒன்று ஜூமிங். அப்படிங்கும்போது நீங்க ஜூம் பண்ணும்போது பாருங்க நண்பர்களே, ஜூம் பண்ணும்போது உங்களுக்கு கம்பெனில சொல்றாங்க டூ கிலோமீட்டர் வரைக்கும் இது உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கம்பெனிக்காரங்க சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, இதனுடைய பிரைஸ் யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான பிரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். அருமையான பிரைஸ், வெறும் எழுநூறு ரூபாய் மட்டுமே. நம்ம ப்ரீவியஸ்ல நம்ம வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் கோட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒரே ஷாட்ல லெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த விஷயத்தை, இந்த நல்ல விஷயத்தை யூடியூப் கஸ்டமர் நீங்க எப்படி அவைல் பண்ணி போறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன், நம்மளுடைய மொபைல் நம்பர் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் வாங்க, இல்லை landline இல் வாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.